வணக்கம் மக்களே, இன்றைக்கி சூப்பரான டிஷ் என்னன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து சுரக்காய் பயன்படுத்தி ஒரு கூட்டு தான். ஆனால் சுரக்காய் பால் கூட்டு நம்ம செய்ய போகிறோம். வழக்கமாக வந்து பருப்பெல்லாம் போட்டு சாம்பார் பதத்தில் இருக்கும் அந்த கூட்டு இல்லையா, மஞ்சளாக. இது வந்து நல்லா ஒயிட்டாக ரொம்ப டேஸ்டியாக டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கும். இது செய்கிறதுக்கு வந்து கடாயில் கொஞ்சமாக வந்து ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் சூடானதுக்கப்புறமா கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கொஞ்சம் சீரகம் இதை சேர்த்து நல்லா வந்து பொரிய விட்டுடலாம். கடலைப்பருப்பு ஃபஸ்ட்டே போட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் அது நல்லா பொரிஞ்சு வரதுக்குள்ளார எண்ணெய் நல்லா சூடாக இருக்கும். டக்குன்னு கடுகு போட்டோடனே வெடிச்சிரும் இல்லையா, அதனால நான் அப்படி போடுறேன். இதை லைட்டாக ஃப்ரை பண்ணி விட்டுட்டு பூண்டு பல், பூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பெரிய பல் பூண்டு நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு நிறைய போடும்போது இந்த தேங்காய் பால் கூட்டுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பச்சை மிளகா காரத்துக்கு வந்து இதில் பச்சை மிளகா மட்டும்தான். ஸோ அதனால் நம்ம வேறு எதுவுமே பண்ணுறதில்ல. அதனால் ஒரு மூணுலேருந்து நாலு பச்சை மிளகா வந்து நான் போட்டுக்கிறேன். இதை நீங்கள் சாப்பாடில் கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், அந்தளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். தொட்டுட்டு சாப்பிட்றீங்க அப்படின்னா சும்மா ஒரு ரெண்டு பச்சை மிளகா மட்டும் போதும். பச்சை மிளகா வந்து ரெண்டாக கீரி போட்டிங்கன்னா தான் அந்த காரம் நல்லா இறங்கும். ஸோ அதனால் நல்லா ரெண்டாக கீரி நீளமாகவே போட்டுக்கிறேன். நீங்கள் குட்டி குட்டியாக கூட கட் பண்ணி போடலாம். பிள்ளைங்களுக்கு அதை எடுத்து சாப்பிட்றதுக்கு பச்சை மிளகா தெரியாதுங்கிறதுனால நான் நீட்டமாகவே கட் பண்ணி போட்டுக்கிறேன். ஒரு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா சொரக்காய் வந்து நல்லா இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். சொரக்காவோட தோல் பகுதியை லேசாக நீக்கிக்கோங்க. விதை ரொம்ப பெருசாக இருந்துச்சுன்னா அதையும் நீக்கிக்கோங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு இதை நல்லா வதக்கி விட்டுறணும். இந்த சொரக்காய் வந்து நீங்கள் வந்து தண்ணி ஊற்றணுன்னு அவசியமே இல்லை. அது நீர்க்காய்ங்கிறதுனால நீங்கள் சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சிங்க அப்படின்னாலே உங்களுக்கு நல்லா நீர்த்து வந்துடும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து லைட்டாக வந்து நல்லா இந்த எண்ணெய் எல்லா பக்கமும் காயில் படுற மாதிரி நல்லா வந்து கிண்டி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் பூண்டு இதோடலாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. அடுப்பை மிதமான தீலையோ இல்லை சிம்லேயோ வச்சுருங்க. பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி விட்டு வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா தண்ணி விட்டு வந்ததுக்கப்புறமா அது நல்லா வதங்கி அளவும் சுருங்கியிருக்கு பாருங்கள். இது நல்லா ஓரளவு வெந்துருச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து உங்களுக்கு கலர் மாறி இருக்கிறது தெரியும் பாருங்கள். இதுக்கப்புறமா வந்து நான் வந்து பால் ஊற்றிக்கிறேன். நான் வந்து தேங்காய் பால் எடுத்து ஊற்றிருக்கிறேன். நீங்கள் தேவைப்பட்டால் தேங்காய் பாலுக்கு பதிலாக காய்ச்சி ஆற வச்ச பசும்பால் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். அதுவுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். பட் ஆனால் தேங்காய் பால் இன்னும் நல்லா ரிச்சான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும், சூப்பராக இருக்கும். ரொம்ப அளவு கம்மியாக ஊற்றிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு உரியிற உறிஞ்சி எடுத்துக்காது அந்த பாலை வந்து. ஸோ இதுலேயே இருக்கிற அளவில் தான் இருக்கும். அதனால் அளவு கம்மியாக ஊற்றிக்கோங்க. நிறைய ஊற்றுனீங்கன்னா தண்ணி தனியாக காய் தனியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது நல்லா ஓரளவு ஒன்று சேர்ந்து கொஞ்சம் வற்றி வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா வந்து பாயில் பண்ண விட்ருங்க. நல்லா இந்த சொரக்காவும் நல்லா உங்களுக்கு இன்னுமே வதங்கி நல்லா ஒரு மாதிரி கொல கொலன்னு ஒரு தன்மை வரும் இல்லையா, அந்த அளவுக்கு நீங்கள் வேக விட்டுருங்க. இப்போ லைட்டாக அதில் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம்.
காரத்தூள் நம்ம வந்து சேர்க்க தேவையில்லை, ஏன்னா பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதுனால. இது நல்லா ஓரளவு அள்ளி எடுக்கிற பதத்துக்கு வரணும். ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து மிதமான தீயில வச்சு நல்லா வேக விட்டுருங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கடைசி சேர்த்துக்கோங்க. ஒரு வேளை நீங்கள் உப்பு முதலையே சேர்க்கும்போது சம்டைம்ஸ் தெரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நல்லா வெந்ததுக்கப்புறமா கடைசியாக உப்பு மட்டும் நீங்கள் சேர்த்துட்டு நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா சூப்பராக எப்படி வந்திருக்கு பாருங்கள். நல்லா திக்காயிடுச்சு பார்த்தீங்களா? சூப்பரான சுரக்காய் பால் கூட்டு ரெடி. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.